வணக்கம் friends, welcome to my channel. என்னைக்காவது ஒரு நாள் என்னோட சேனல் ரீச் ஆகும்னு நம்பிக்கையில் தான் வீடியோ போட்டுட்ருக்கேன். அதுக்கு உங்கள் எல்லாரோட சப்போர்ட்டுமே எனக்கு தேவை. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரே மாதிரி mutton gravy பண்ணி போர் அடிக்குதா? அப்போ இந்த கிரேவி இந்த ஒரு பொருள் மட்டும் சேர்த்து பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்டியாக இருக்கும். ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சூப்பராக இருக்கும். மேலே சொல்லியிருக்கிற பொருள் எல்லாத்தையுமே வந்துட்டு ஆயில் சேர்க்காம நல்லாவே வறுத்து எடுத்துக்கோங்க. மட்டனை வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள் சேர்த்து நல்லா பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு வடைச்சட்டி எடுத்துக்கோங்க. அதில் ஆயில் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை சேர்த்து நல்லாவே வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா 2 வெங்காயம் சேர்த்துருக்கேன். பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, இது நல்லாவே வந்து தொக்கு பதத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு மசாலா ப்ரிப்பேர் பண்ணோம் இல்லையா, அதை வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. அதையும் மிளகாத்தூளையும் சேர்த்து நல்லாவே வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம கிரேவியோட தலைவனை சேர்த்துக்கலாம். மட்டனை சேர்த்துக்க போகிறோம். அதோட தண்ணி இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்து நல்லாவே வதக்கிக்கோங்க. இப்போது நம்ம கிரேவியோட ஹீரோயின் யார் தெரியுமா? குடமிளகா. இவங்க ஒன்று நான் எடுத்திருக்கேன். இவங்கள நம்ம சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சிப்பாயெல்லாம் வேணும் இல்லையா, அதுக்கு கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா இலை இதெல்லாம் சேர்த்து நல்லாவே வதக்கிக்கலாம். ஃபைனலி ஒயிட் ரைஸ், சப்பாத்தி, இட்லி, தோசைக்கெல்லாம் வந்துட்டு சூப்பரான கிரேவி ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.